ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை சூரியன் ஃபோன் பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி அது குறித்து பார்க்க போகிறோம்னா, நான் முதல்வன் ஸ்கீமை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காம இந்த விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா, நான் முதல்வன் வந்துட்டு நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் வந்து டிஎன்எஃப்எஸ் மூலமாக சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் மாவட்ட திறன் வளர்ச்சி ஆஃபீஸ் இருக்கும் அங்கே ஒவ்வொரு மாவட்டத்துலையும். அந்த ஆஃபீஸ் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, என்னென்ன நடைமுறையில் இருக்குது, எந்தெந்த கோர்சஸ் எல்லாம் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்கி ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸு இன்சென்டிவ் வாங்கிக்கிட்டு ட்ரைனிங் ஒன் இயர் ட்ரைனிங் வரையும் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அவங்க வாங்கி கொடுக்குற பிளேஸ்மெண்ட்டில் போய் ஒர்க் பண்ணலாம். இது ஒரு update. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, நான் முதல்வனில் புதுசாக வந்துட்டு டிரைவிங் கோர்ஸு பத்தாவது பன்னெண்டாவது எட்டாவது எயித்து அதெல்லாம் படித்தவங்க வந்துட்டு டிரைவிங் கோர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். இலவசமாக நாற்பத்தஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது ஒரு update. அது மட்டும் இல்லாத ஃபோர் லிஃப்ட் ஆப்ரேட்டருக்கு வந்து முப்பது நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது ஒரு update. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு சார்பில் புதுசாக வேர்கள்னு ஒரு திட்டம் வந்து சொசைட்டி பேங்க்கில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு நூறுரூபா நீங்கள் செலுத்திட்டு நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்கன்னா, தகுதியான உறுப்பினர்கள் எல்லாமே வந்துட்டு விவசாயிங்க, அப்போ அதில் உறுப்பினராக இருக்கிறவங்க எல்லாருமே போயிட்டு நீங்கள் வேர்கள் திட்டத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் கவர் எல்லாம் கொடுக்குறாங்க. க கல்யாணம், அப்புறம் கல்வி உதவித்தொகை, அது மாதிரிலாம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வேர்கள் திட்டத்தில் போயிட்டு ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சின்ன update மற்றும் விழிப்புணர்வு தகவல் வீடியோ போட்டோம். தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.